புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவியேற்பு, 21 அமைச்சர்கள் பதவிப்பிரமாணம். பாராளுமன்ற தேர்தல் பிரிவினைவாத அரசியலுக்கு முடிவு கண்டுள்ளது. புதிய அமைச்சரவையில் ஜனாதிபதி உரை. உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாட தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடுகிறது. எதிர்க்கட்சியின் பணிகளை சிறப்பாக முன்னெடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தயார். ரஞ்சித் மத்தும பண்டார அறிவிப்பு. மகிந்த எதிர்பார்த்த வடக்கு மக்களின் ஆதரவு கிடைத்துள்ளது, நாமல் கூறுகின்றார். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனையடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். வெளிவிகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித கேரத்தும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக ஹர்ஷன நாணயக்காரவும், உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சராக சந்தன அபேரத்னவும், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜும், விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KD லால்காந்தவும், நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணா திலகவும், இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே, கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரும்,
මීළඟට අමාත්‍ය ධුරයේ දිවුරුම් දීම සිදු කරනුයේ ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමායි.
ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன்.
வணக்கம்.
கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகேவும், கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் கந்துனெத்தியும், பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபாலவும், போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக டாக்டர் நலிந்த ஜெயதிசவும், புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக பேராசிரியர் கினிதும சுனில் செனாவியும், பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்னவும், வர்த்தக உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்கவும், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சராக பேராசிரியர் கிருஷாந்த சில்வாவும், சக்தி வலு அமைச்சராக குமார ஜெயக்கொடியும், சுற்றாடல் அமைச்சராக கலாநிதி தம்மிக பட்டபதியும் மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் பதவியேற்றுக் கொண்டனர்.
විශේෂයෙන්ම අපි කවුරුත් දන්නවා ලංකා දේශපාලනයේ ඉතාමත් තීරණාත්මක හැරවුමක් තමයි.
பாராளுமன்ற தேர்தல் இலங்கையில் பிரிவினைவாத அரசியலுக்கு முடிவு கண்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற புதிய அமைச்சரவை நியமனத்தின் பின்னர் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் வடக்கை தெற்குக்கு எதிராகவும் தெற்கை வடக்கிற்கு எதிராகவும் நிலைநிறுத்தும் அரசியலால் நீண்ட காலமாக வரையறுக்கப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த தேர்தல் பிரிவினைவாத அரசியல், பிளவுபடுத்தும் அரசியல் இனி எடுபடாது என்பதை காண்பித்துள்ளது என தெரிவித்துள்ள ஜனாதிபதி புதிய அரசாங்கத்திற்கு வாக்களித்தவர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அதிக அதிகாரங்கள் இருப்பதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து அமைச்சர்களும் தமது அதிகார வரம்புகளை அறிந்து பொறுப்புணர்வோடு செயற்படுவார்கள் என தான் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பெரும்பாலான அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு மட்டுமல்ல பாராளுமன்றத்திற்கும் புதியவர்கள். அவர்கள் அனைவரும் நேர்மையானவர்கள், ஊழல் செய்யாதவர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றும் தைரியம் அவர்களுக்கு இருக்கிறது. மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரியது. அந்த வெற்றிக்காக நம் மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானவை. இலங்கையின் வரலாற்றின் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்துள்ளது. பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இத்தேர்தல் நிரூபித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான மக்கள் ஆணையை வழங்க முயற்சித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. தேசிய மக்கள் சக்தியின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து மக்களின் ஆதரவும் தேவை. தோற்றவர்களை காயப்படுத்திய வரலாற்றை மாற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த தேர்தலில் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களாக முன்வந்து செயற்பட்ட இளம் சமூகம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கினர். அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த தேர்தலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எழுந்து நின்றனர். அவர்கள் அனுபவிக்கும் அடக்குமுறையே இதற்கு காரணம். இந்த தேர்தல் முடிவு அவர்களின் சுதந்திர பேச்சு. எனவே பிரஜைகளுக்கு பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றார். பொது தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடுகின்றது. இச்சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுடன் தேர்தலுக்கு பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் இந்த கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியின் பணிகளை சிறப்பாக முன்னெடுக்க சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தேர்தலில் தோல்வியை சந்தித்தாலும் கட்சியின் தலைமைத்துவத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்றில் எதிர்க்கட்சியின் பணியை நிறைவேற்ற ஐக்கிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகிறது. மக்களின் வாக்குரிமையையும் ஜனநாயகத்தையும் பாதுகாத்துக் கொண்டு அந்த பணியை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். நாம் ஒன்று வக்குரோத்தடைந்த நாட்டில் இருக்கின்றோம். மக்கள் மூன்று வேளையும் சரியாக உண்ண முடியாத நாட்டில், உரமும் எரிபொருளும் நியாயமான விலையில் கிடைக்காத நாட்டில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அதிகாரத்தை கொடுத்துள்ளனர். மக்கள் எடுத்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது புதிய அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி உன்னிப்பாக கவனித்து வரும். திருடர்களை பிடிப்பது, திருடர்களால் திருடப்பட்ட பணம் மற்றும் சொத்துக்களை மீட்டெடுப்பது தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய கோஷமாக மாறியிருந்தது. திருடர்களை பிடிக்கவும் திருடர்களால் திருடப்பட்ட பணம் மற்றும் சொத்துக்களை மீட்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு முழு ஆதரவையும் வழங்கும் என்றார். 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எதிர்பார்த்த தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுக்கான வடக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
குறித்த வெற்றியானது அரசியல் நோக்கத்தை அடைவதற்கான வாக்குறுதியா இல்லையெனில் நேர்மையான செயல்முறையா என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உன்னிப்பாக கவனிக்கும் என அவர் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார சமூக நெருக்கடிகளை நிர்வகிப்பதற்கும் ஜனரஞ்சகமான ஆட்சிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றி பயன்படும் என தாம் நம்புவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 30 வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கட்சி என்ற வகையிலும் ஒன்றிணைந்த நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்தவொரு நடவடிக்கையையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அனுமதிக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஜனரஞ்சக அரசியல் கட்சி என்ற வகையில் இறையாண்மையான நாட்டிற்கான தமது கொள்கைகளை வழிநடத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் ஜனரஞ்சக நடவடிக்கைகளுக்கு தயங்காமல் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பதுளை செங்கலடி பிரதான வீதியின் பசறை 13ஆம் கட்டை பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த மண் சரிவினை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது பாரிய கற்களும் மரங்களும் வீதியில் சரிந்து வீழ்ந்துள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. புலமைப்பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை சவாலுக்குட்படுத்தி அதில் பங்கு பற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்ததன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கட்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர்.